ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சிவப்பு கீரையை வச்சு நம்ம வந்து ஒரு கூட்டு வந்து ரெடி பண்ணலாம். நான் சிவப்பு கீரையை வந்து நல்லா அலசி எடுத்துட்டேன். அதில் வந்து அந்த தண்டாக இருக்கும், அதை வந்து தனியாக வச்சுருங்க. அதை இதோடு சேர்க்க வேண்டாம். சேர்க்காம இலைகளை மட்டும் நல்லா பறிச்சு பறித்து இதில் வச்சுக்கோங்க. நல்லா அலசி இதில் சேர்த்தாச்சு. பாசிப்பருப்பை வந்து தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஆறு சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். இதுக்கு ஒரு தக்காளி பழம், தேவையான அளவு லைட்டாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்க வேண்டாம். மிளகு கொஞ்சம், ஜீரகம் கால் கால் ஸ்பூன் வந்து மிளகு ஜீரகம் வந்து ஆட் பண்ணிக்கிடுவோம். காரத்துக்கு வந்து நான் ஒரு பச்சை மிளகா வந்து சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து தண்ணி ஊற்றி வேக வச்சு இறக்கி இப்படி அரைச்சி கொண்டு வந்துட்டிங்கன்னா ஒரு டேஸ்டியான கீரை கூட்டு ரெடி.